வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜேக்கப் சரவணன். தொடர்ந்து ரியல் எஸ்டேட் எப்படி பண்ணோம் அப்படின்றத பத்தின ஒரு வீடியோவை நம்ம தொடர்ந்து பார்த்துனே இருக்கிறோம். அதை தொடர்ந்து இந்த வீடியோ, அதாவது நம்ம வந்து ஒரு நல்ல கம்பெனியை பார்த்துட்டோம், நல்ல ப்ராஜெக்ட் எடுத்துட்டோம். அந்த ப்ராஜெக்ட்ல வந்து அப்ரூவல் இருக்குதா, அந்த ப்ராஜெக்ட் வந்து மக்களுக்கு பிடிச்சிருக்குதா, இதெல்லாம் பார்க்குறோம். அடுத்தபடியா இன்னொரு விஷயம், அதாவது அந்த ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க, அந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கஸ்டமர் வந்து பார்த்தா அது பிடிக்கணும். அவங்களுக்கு யாருக்கு அந்த கஸ்டமருக்கு பிடிக்கணும். அது எப்படி இருக்கணும் அப்படின்னா அப்ரிசியேஷன் இருக்கிற மாதிரி இருக்கணும். நீங்க போடுற காசு உடனே வந்து டெவலப் ஆகாது, ஒரு ஒரு வருஷத்துல அந்த அந்த காசு வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்போ அந்த மாதிரி இடத்த நம்ம பார்க்கணும். இப்போ நீங்க பைபாஸ் ஓரத்துல ஒரு சைட் இருக்குதுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா பைபாஸ் மெயின் ரோடு பக்கத்துலயே ஆன் ரோட்லயே ஒரு சைட் இருக்குதுன்னா காலியா இருக்குது ஆன் ரோட்ல. ஆனா இன்னும் ஒரு வருஷத்துல ரெண்டு வருஷத்துல கண்டிப்பா இது டெவலப் ஆயிடும். அப்போ இந்த ஏரியா என்ன ஏரியா அப்படின்னா டெவலப்பிங் ஏரியா. டெவலப்பிங் ஏரியால உங்க காசை இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா சைட்டு டெவலப் ஆகும் போதும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் டெவலப் ஆயிடும். இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம எந்த இடத்துல பிசினஸ் பண்றோம், எந்த இடத்துல கிளைண்ட்டுக்கு போய் இடத்த வாங்கி கொடுக்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபர்ஸ்ட் நீங்க அனலைஸ் பண்ணணும், அந்த இடம் எப்படி இருக்குது, இந்த இடம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா தானே கஸ்டமர் பிடிக்கும், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிடிக்குதான்னு பார்க்கணும், அதுல இன்வெஸ்ட் பண்ணா ரிட்டர்ன்ஸ் வருதான்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் கிளைண்ட்டை கூட்டு போய் காமிக்கணும். ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அந்த சைட்டு எங்க இருக்குது, அந்த சைட்ல கிளைண்ட் இடம் வாங்கினாங்கன்னா கிளைண்ட்டுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், என்ன பெனிஃபிட் வரும், எனக்கு எனக்கு இதுல இதுல வாங்கினா எவ்வளவு சீக்கிரத்துல எனக்கு வந்து அப்ரிசியேஷன் வேல்யூ கிடைக்கும் அப்படின்றத பார்ப்பாங்க. அப்போ நீங்க வளர்ந்து கொண்டு இருக்கிற ஒரு இடத்துல ஒரு இடத்த வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல டெவலப் ஆகும். அடுத்த வீடியோல பார்க்கலாமா? நன்றி, வணக்கம்.